Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 5/5/2024 அக்ஷயாவுடைய ஆல்போர்ட் நம்பர் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முன்னாடி ஒரு சில நம்பர்கள் 3 டிஜிட் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்குது, அது வருதா அப்படிங்கிறது நம்ம பார்த்துருவோம். ஏதாவது ஒரு செட்டு ரெண்டு செட்டு உங்களால் போட முடிஞ்சுது அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் எடுத்து போடுங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்தது அப்படின்னா நமக்கு ஒரு ஈஸியாக வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது என்ன நம்பருங்கிறது நம்ம கடைசியில் சொல்லிடலாம். என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? ஒரு மூணே நம்பர் மட்டும் கொடுக்குறோம். அந்த மூணே நம்பர் மட்டும் நீங்கள் அப்படியே 3 டிஜிட் வைக்க முடிஞ்சால் வைங்க. A board, B board, C board அப்படி எக்ஸாக்டாக வைக்க முடிஞ்சால் வைங்க. அப்படி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வின்னிங் வர வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி நம்பர்களுக்கு எடுத்து வந்து வச்சுக்கிறோம். அந்த நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து வைக்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த ட்ராவில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இந்த ட்ராவை கொஞ்சம் மேட்சிங்கே கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். ஏன்னா நம்ம இன்றைக்கி ரொம்ப தேடுதல் வேட்டையில் இறங்கி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து 3 டிஜிட்டும் கண்டிப்பாக பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சவாலோடு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நம்பர் கொண்டு வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட் அது அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நம்ம ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும். அது கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்தோம்னா போதும், ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம நினச்சி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 158 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அதே மாதிரி 350, 550, 501 இதுதான் வந்து நமக்கு ஓல்டு ரிசல்ட்டாக இருக்குது. இந்த ஓல்டு ரிசல்ட்டை வச்சு நம்ம என்ன மாதிரி அடிக்கலாம்னா, ஃபஸ்ட்டு வந்து 158இல் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி 350இல் மறுபடியும் 5ஆம் நம்பர் 50 கொடுத்தாங்க. அதே மாதிரி 550ல 50 கொடுத்தாங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதே மாதிரி 5 0 இதில் வந்து 501 இதில் எல்லாமே வந்து தொடர்ந்து 3 ட்ராவலையும் 5 0 5 0ன்னு கொடுத்துருக்காங்க ரெண்டு நம்பர். அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு 5 0 கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இல்லை வேறு மாதிரி எதாவது கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச எப்படிலாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் என்ன 741, சரிங்களா? அதே மாதிரி 183, 650 நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அதே மாதிரி போன ரிசல்ட் வந்து 501. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் வர வேண்டிய நம்பராக இருக்குது. அந்த ஒரு சில நம்பர்கள் என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் எனக்கு ஏதாவது 3 நம்பருமே கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பேசிக்காக அக்ஷயா கம்பெனி எப்படி அடிப்பாங்க அதையும் நம்ம கொஞ்சம் கவனம் பார்ப்போம். ஒன்று அவங்களுடைய ட்ரா நம்பர் ஆடுவாங்க, இல்லை அவங்களுடைய ஓல்டு ரிசல்ட்டு மேட்ச் பண்ணி ஆடுவாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து அக்ஷயா கம்பெனியை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினா என்னமா நம்பர்கள் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இந்த பெண்டிங் நம்பர் வச்சு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அக்ஷயாவும் சரி, அதே மாதிரி நமக்கு ஸ்ரீசக்தியும் சரி, ரெண்டுமே வந்து நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி உங்களுக்கு வின்னிங் இருக்குது. நான் தான் 3 நம்பர் கொடுக்க போகிறேனே. அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 0, பி போர்டில் 35, சி போர்டில் 5. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 2, சி போர்டில் 4 இல்லையா? அதே மாதிரி அந்த மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 17, சி போர்டில் 0. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 14 நாளாக இருக்குது, பி போர்டில் 1, சி போர்டில் 2. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 7, சி போர்டில் 6. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 13, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 27 நாளாக இருக்குது. சரிங்களா? 27 நாளாக இருக்குது. இப்படி இந்த ட்ராவில் வருமா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. பார்ப்போம் அடுத்த ட்ராவில் வருதா அப்படின்னு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் அதே தான். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 4, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து 27 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 27, பி போர்டில் 0, சி போர்டில் உங்களுக்கு வந்து 3 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 1, 6, சி போர்டில் 1. அதே மாதிரி உங்களுக்கு 0 பார்த்தீங்கன்னா 0 ஏ போர்டில் 8, பி போர்டில் 5, சி போர்டில் 1, 7. இதுதான் இருக்குது. இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் நம்ம தான் சொன்னோம், ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா இந்த பெண்டிங் நம்பரை வச்சு தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் எடுக்கிறதுக்கான பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ராவில் வருதோ இல்லையா, அடுத்த ட்ராவில் நமக்கு வர வேண்டிய நம்பர்லாம் பாருங்கள். ஆறாம் நம்பர் வந்து 2 போர்டுமே பெண்டிங், 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் 13, 10, 27. இதில் ஏதாவது உங்கள் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. சரிங்களா? இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 13, 10, 27ங்கிற 3 போர்டுமே பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி அதிகபட்சமாக பெண்டிங் நம்பரில் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர் எதுவுமே இல்லை, ஒரு போர்டு தான் எல்லாமே ஒவ்வொரு போர்டு தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. 2 போர்டு பெண்டிங் நம்பர் ஆறாம் நம்பர் மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த நம்பருமே ஒரு போர்டு 2 போர்டு பெண்டிங்கில் இல்லை. எல்லாமே வந்து 4ஆம் நம்பர் 4, 8 அவ்வளோதான். சரிங்களா? ஒரு போர்டு பெண்டிங் தான் அதிகமாக இருக்க தவிர 2 போர்டு பெண்டிங் வந்து ஆறாம் நம்பர் மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த நம்பரும் இல்லை. ஏன்னா 13, 10, 27ங்கிற இந்த 3 போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அதை வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்து ஆடுவாங்களா அப்படின்னா எனக்கு ஆறாம் நம்பரை விட வேறு ஒரு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ எடுத்து பாருங்களேன், ஆறாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஆறாம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா 650 அப்படிங்கிற அந்த ட்ரா நம்பர் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம பார்க்கலாம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம இதில் வந்து 764, 741ல் ஒரு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி 183ங்கிறது ஒரு ஒன்றாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி 501ங்கிறது ஒரு ஒன்றாம் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அது பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பவர் போர்டு நம்பரில் ஏழாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஜீரோக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சபடி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ராவுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 183. சரிங்களா? இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்னங்கிறது நம்ம பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கு எப்படி வேணாலும் மேட்ச் ஆகலாம். ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரே கூட மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதில் மாற்ற முடியாது. அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் இருக்கு இல்லையா? எட்டாம் நம்பருக்கு நம்ம கொண்டு வந்திருக்க நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாக்கு 8க்கு 2 மேட்ச் ஆகலாம், 8க்கு 5, 8க்கு 1, 8க்கு 8 திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் மூணாம் நம்பர். மூணாம் நம்பருக்கு எனக்கு தெரிஞ்சு 3க்கு 5, 3க்கு 1, 3க்கு 8, 3க்கு 2 இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த 3 நம்பர் தரேன். அதே மாதிரி 751, 581, 168, அதே மாதிரி வந்து 628, 526, 128, அதே மாதிரி வந்து 526, 571, 826, 251, அதே மாதிரி 518. சரிங்களா? அது மாதிரி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வர வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பரில் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி யாருக்காவது டியர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டியர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துட்ருக்கோம். டியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வின்னிங் பாஸ் அப்படிங்கிற நம்முடைய சேனலில் இருக்குது. நீங்கள் டியர்னு போட்டு நீங்கள் 3 நம்பர் மட்டுமே போட்டிங்கன்னா வரும். ஒரு டக்குன்னு நீங்கள் எடுத்து ஈஸியாக நீங்கள் வந்துடலாம். சரிங்களா? அது போக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்க முடியாது, எனக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. அதனால் கொடுக்குறது இல்லை, யாருக்கும் யாரும் கொடுக்குறதில்ல. அதனால் சொல்கிறேன். யூடியூப்பில் நிறையா பாலிசி வந்துங்க, அதனால் லிங்க் கொடுக்குறதில்ல, எந்த லிங்க்கும் கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. பார்ப்போம். அதனால தான் நம்ம கொடுக்கல, இல்லைன்னா கொடுத்துருவோம். சரிங்களா? இல்லைன்னா நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு போங்க, அங்கே வின்னிங் பாஸ் உடைய சேனல் இருக்கும், நீங்கள் அங்கேருந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து அதில் வந்து டியரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டெய்லி வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம், கொடுக்காமலாம் இல்லை. சரிங்களா? டெய்லி வின்னிங் கொடுக்குறோம். அதுவும் ரொம்ப கம்மியான நம்பர்லேயே கொடுக்குறோம். 3 நம்பர், வெறும் 3 நம்பர் கொடுத்து 3 நம்பரில் வின்னிங் நம்பர் கொடுக்குறோம். அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் இல்லைங்க எனக்கு டியர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக விளையாடுறாங்க, எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக 3 நம்பருக்குள்ளே, அதாவது ஒரு போர்டு லாஸ்ட்டுக்கு போர்டு கிடச்சா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வாங்க ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர் சூப்பர் வின்னிங்கை நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து 40 ட்ராங்கிறது நம்ம சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் 40 ட்ரா நம்ம கொடுக்குறோம், அதுக்கு மேலே கொடுப்போம். கண்டிப்பாக வெயிட் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா 90 ட்ரா இருக்குது. அதில் 90 ட்ராவில் நமக்கு டியரில் 40 ட்ரா கண்டிப்பாக கொடுப்போம். அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். நம்ம அது மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் வந்துகிட்டு இருக்குது. நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் வந்துட்டு இருக்கீங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வின்னிங் கொடுப்போம் அதுலேருந்து. சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 57, 71, 58, 82, 52, 26, 12, 28, 57, 71, 82, 26, 25, 51, 51, அதே மாதிரி 18 அப்படிங்கிற அந்த நம்பர் தான் இருக்குது. இந்த நம்பருக்குள்ளே உங்கள் கணக்குகள் வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஆல் போர்டில் எனக்கு ஒரு 3 நம்பர் கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, அந்த 3 நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு A board and B board and C board இந்த 3 நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது அப்படியே வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு எதுவும் கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் சி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன் 1ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து 3ஆம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? 3ஆம் நம்பர் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக 3ஆம் நம்பர் 9க்கு 3 தான் வரும்னு சொல்லி கொடுத்தா வந்துருச்சு. அதே மாதிரி எனக்கு 3க்கு 1ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு எதுவும் காமிக்குதான்னு பாருங்கள். எனக்கு 1ஆம் நம்பரு 3க்கு 1 அதே மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வந்து விழுகும் அப்படின்னு பார்க்கலாம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வர வேண்டிய நம்பர் ஏன் 1ஆம் நம்பர் வர வேண்டிய நம்பர்னால் போன வாரம் நமக்கு 501ன்னு ஆடினாங்க இல்லையா? அதுலேருந்து 1ஆம் நம்பர் திரும்ப கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? இப்படி வரக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா 1ஆம் நம்பரை கொண்டு வருவாங்க. அந்த கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 501ல் 1ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் 1ஆம் நம்பர் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட 501ல் 1ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கா? சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 5ஆம் நம்பர் வருது. ஏன்னா திரும்ப பி போர்டு 5ஆம் நம்பர் எஸ் அப்படி தான் வருது. 8க்கு 5 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. தான் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். 8க்கு 5ங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. உங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பர் வந்துச்சுன்னா ஏன்னா உங்களுக்கு தெரியும் 3 வாரமாகவே நமக்கு 5 5 5 அப்படின்னு கொடுத்தாங்க. போன வாரம் மட்டும்தான் 3ஆம் நம்பர் வச்சு கொடுத்தாங்க, 0 வச்சு கொடுத்தாங்க. மற்றபடி எல்லா ட்ராவும் நமக்கு 5ஆம் நம்பர் தான் வச்சு கொடுத்தாங்க. அதனால் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் இருக்கணும்னு தான் எனக்கு கணக்கில் வருது. அதே கணக்கு உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 5ஆம் நம்பர் வந்துருக்கா? 1 2 3 3 5ஆம் நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி 0 பார்த்தீங்கன்னா 1 2ன்னு ஒரே மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி 5ஆம் நம்பர் கொடுக்குறோம். அப்புறம் அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. எதனாலனா 1க்கு 2 அப்படின்னு ஆடுவாங்களா அப்படின்னா ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இல்லைங்க எனக்கு ஏதோ ஒரு 0 மறுபடியும் மேட்ச் ஆகுதுங்கன்னா கூட 0 எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு 251ங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு தோணுது. சரிங்களா? எனக்கு என்ன தெரியும், அந்த 51 அப்படி தூக்கி போட்டுருவாங்க. 51 இருக்கு இல்லையா, அதை அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. 350ன்னு போட்டிருக்காங்களா இங்கே 350ன்னு போட்டிருக்காங்களா, அந்த 350 அப்படியே எனக்கு தூக்கி அப்படியே போட்டுருவாங்கன்னு தான் தோணுது. 251ன்னு. அதனால தான் இந்த நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பர் வருதா அப்படின்னு எழுதி பாருங்கள். 251ங்கிற நம்பரை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பரை வரணும் அப்படின்னு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.